அனைவருக்கும் அன்பான வணக்கம். வருகின்ற செவ்வாய்க்கிழமை குலதெய்வ வகுப்பு நடைபெற உள்ளதால் அந்த குலதெய்வ வகுப்பை பற்றி ஒரு அறிமுகம் நம்ம பார்ப்போம். பொதுவாகவே நம்ம குலதெய்வம் அப்படின்றத மறந்துட்டோம் ஒன்று. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, குலதெய்வம் தெரியாம ஏதேதோ ஒரு தெய்வத்தை வணங்கிட்டு இருக்காங்க. இதோட பெரிய கொடுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாட்டையே செய்யாமலே உபாசனை தெய்வம் அப்படின்னு வேற ஏதோ ஏதோ ஒரு தெய்வத்தை எடுத்துக்கிட்டு அந்த தெய்வத்தை வணங்கிட்டு அந்த தெய்வத்தை நீ தான் உயிர் உலகம் அப்படின்னு சொல்லி வணங்கிட்டு இருக்க நிறைய பேர் மத்தியில குலதெய்வம் உங்களுக்காக காத்துட்டு இருக்குன்றது எத்தனை பேருக்கு உங்களுக்கு தெரியும்? குலதெய்வம் உங்களுக்காக நீ என் புள்ள வருவான், அவனுக்காக நான் எல்லாமே செய்ய காத்திருக்கேன்னு காத்து கிடக்கிற ஒரு தாயை விட்டுட்டு நம்மளை கண்டுக்காம இருக்கிற தெய்வங்களை கொண்டு போயிட்டு நம்ம உளுந்து உளுந்து கும்பிட்றோம். இதை இன்னும் தெளிவா சொல்லணும்னா என்னன்னா, நம்மளை மதிக்கிற தாய் தந்தையை விட்டுட்டு நம்மளை மதிக்காத எவனோ ஒருத்தவனுக்காக நம்ம சுத்திட்டு இருப்போம் பார்த்தீங்களா? அது போலதான் குலதெய்வம் உங்ககிட்ட அன்பையும் பாசத்தையும் தவிர வேற எதுவுமே கேட்கறது கிடையாது. ஆனா நம்ம பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டு அந்த கோயில் நல்லா இருக்கு, இந்த கோயில் நல்லா இருக்கு, எல்லா கோயிலுமே நல்லா இருக்கும், நல்லா இல்லைன்னு சொல்லலை. ஆனா உங்க குலதெய்வத்தை தாண்டி வேற எந்த தெய்வமும் பலன் அளிக்காது. இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உபாசனை தெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை நீங்க எப்படி வேணாலும் மாத்திக்கலாம், அது உங்க விருப்பம். நீங்க எந்த மாதிரி வேணாலும் நீங்க மாத்திக்கலாம், மாசத்துக்கு ஒண்ணு மாத்திக்கலாம், வாரத்துக்கு ஒண்ணு மாத்திக்கலாம். ஆனா குலதெய்வம்ன்றது தன்னுடைய ரத்தத்துல கலந்தது, உங்களுடைய டிஎன்ஏல வந்தது. அதை பத்தி தான் இந்த வகுப்புல நம்ம முழுமையா பார்க்க போறோம். எனக்கு குலதெய்வம் ஏன் எனக்கு தெரியல, சிலருக்கு கேள்வி இருக்கும், எனக்கு குலதெய்வமே தெரியலையே, என் தாத்தா அதுக்கு முன்னாடி உள்ளவங்க பாட்டன் பூட்டன் யாருமே குலதெய்வத்தை வணங்காமலாம் இருந்திருக்க மாட்டாங்க. அவங்க வணங்கியிருப்பாங்க, அது நடுவுல ஏதோ ஒரு இடத்துல பிரேக் ஆயிருக்கும். அதை தாண்டி வேற தனக்கு பிடிச்ச தெய்வத்தை ஏதோ ஒரு பக்கம் திரும்பி அதுக்கப்புறம் உங்களுக்கு வர வேண்டிய எல்லா விதமான வருமானங்களும் தடையாகி எல்லாமே கொலாப்ஸ் ஆகி போய் கிடக்கும். அதை பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம வகுப்புல கொடுக்க போறோம். எதனால வருமானம் நமக்கு தடையாகுது, திருமண விஷயங்கள் எதுக்கு சீக்கிரமா கைக்கூடி வரல. அதை விட இன்னொன்னு என்னன்னா, ஜாதகத்துல தோஷம் இருக்கு, தோஷம் இருக்கு, தோஷம் இருக்குன்ட்டு பல கோயிலுக்கு போறோம். உண்மைதான், கோயில்களுக்கு போறது தப்பு கிடையாது, நம்ம தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்கு போகலாம். என்னைக்காவது ஒரு நாள் உங்க குலதெய்வத்துக்கிட்ட போயிட்டு மன்றாடி அழணும்னு என்னைக்காவது நினைச்சிருக்கீங்களா? இல்ல உங்க ஜாதகத்தை கொண்டு போய் என்னைக்காவது ஒரு நாள் உங்க குலதெய்வ மடியில வச்சிருக்கீங்களா? குலதெய்வ கோயிலுக்கு சிலர் நிறைய ஸ்டூடெண்ட் சொல்லுவாங்க, சார் நான் வருஷம் வருஷம் கரெக்டா போயிடுறேன், ஆடி மாசம் ஆடி மாசம் கரெக்டா போயிடுறேன். இதுல என்ன பெருமை இருக்கு? மாசம் மாசம் போறவனே வாரத்துல ஒரு நாள் போறவனே கம்முன்னு இருக்காங்க.
வருஷத்துல ஒரு நாள் போயிட்டு குலதெய்வத்தை வணங்குறதுல என்ன சிறப்பு? ஒண்ணுமே கிடையாது. தான் பெத்தவ வீட்டுக்கு போறதுல உங்களுக்கு வருஷத்துல போறதுல என்ன இருக்கு? ரெகுலரா போங்க, மாசம் மாசம் போங்க. பெத்தவளுக்கு தெரியும் எதை கொடுக்கணும் எதை எடுக்கணும் அப்படின்றது. இதுல இந்த குலதெய்வத்தோட அருமை யாருக்குமே சரியா தெரியவே இல்லை. அதனாலதான் நான் அந்த வகுப்புல வந்து முக்கியமான தலைப்புகள் போட்டிருப்பேன். நம்ம குலதெய்வம் வந்து நம்ம வம்சத்தோட காவலன். அது யாருக்காவது தெரியுமா? நம்ம வம்சத்தோட காவலன் அப்படின்றது என்னன்னா, எத்தனையோ தெய்வங்கள் வந்து உங்களுக்கு வந்துட்டு போகலாம். ஆனா உங்க குலதெய்வம் மட்டும்தான் உங்களை நின்று நிதானமா கடைப்பிடிச்சி உங்க கையை பிடிச்சி இது இப்படி செய்யணும் இது இப்படி செய்யக்கூடாதுன்னு உங்களை இண்டிகேட் பண்றதே உங்க குலதெய்வம் மட்டும்தான். நீங்க வேணா பாருங்க, பெரிய பெரிய ஜாம்பவானா இருக்கட்டும், பெரிய பெரிய சாமி ஃபீல்டில் உள்ளவங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் குலதெய்வத்தை தாண்டி வேற எந்த தெய்வத்தையும் கும்பிட மாட்டாங்க. முக்கியமா கும்பிட்டாலுமே குலதெய்வத்தை தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. குலதெய்வத்துக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஆனா நம்ம ஆளுங்க வந்து பாத்தீங்கன்னா, நம்ம ஏதோ ஒரு டிவோட்டியை வந்து கடைப்பிடிப்போம். யாராவது ஒரு சாமியாரை வந்து நம்ம கடைப்பிடிப்போம். அவங்கள மாதிரி இருக்கணும் இவங்கள மாதிரி இருக்கணும்னு. அவங்க பர்சனலா என்ன கடைப்பிடிக்கிறாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? முதன் முதலாக அவங்க கும்பிடுறது குலதெய்வத்தை மட்டும்தான். இப்போ உள்ள சாமியாருங்க நிறைய பேர், இப்போ புதுசா உருவாகிற சாமியார்கள், நான் வந்து பழமையான ஆட்களை நான் சொல்லலை, இப்போ புதுசா வந்து நான் சாமி கத்துக்கணும் அதை கத்துக்கணும் இதை கத்துக்கணும்னு வர மாணவர்கள் நிறைய பேர் என்ன பண்றீங்க அப்படின்னா, எடுத்த உடனே வந்து நான் உயர்நிலை தெய்வத்தை கும்பிடணும், உச்சிஷ்ட கணபதியை கும்பிடணும், உச்சிஷ்ட காளியை கும்பிடணும், உச்சிஷ்ட வராகியை கும்பிடணும். அது வந்து உங்களோட ஆசை தான். உங்க குல வம்சத்தையே காவல் காக்கிற உங்க தெய்வத்தை என்னைக்காவது ஒரு விளக்கு ஏற்றி கையெடுத்து கும்பிட்டுருக்கீங்களா? கையெடுத்து கும்பிட்டு எனக்கு எந்த தெய்வத்தை நான் எடுத்து கும்பிடணும்னு உங்க தெய்வத்துக்கிட்ட உரிமை கேட்டிருக்கீங்களா? எப்பயுமே மனிதனோட வந்து செலெக்ஷன் வந்து ஆரம்பத்துல தவறாதான் முடியும். அதுவே உங்க குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் இருந்தால் நீங்க எடுத்து கால் வைக்கிறது எல்லாமே அவங்க நமக்காக வழிகாட்டுறதா இருக்கும். நமக்கு போற பாதையை அவங்க சுத்தப்படுத்தி வச்சிருவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கு. அதை விட இன்னொரு விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குலதெய்வம் வந்து கோபப்படுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. நிறைய பேரோட கேள்விகள் வந்து இருக்கும். குலதெய்வம் கோபப்படுமானா, கோபம் வந்து குலதெய்வம் படாது. எதுக்காக படாதுன்னா, தான் புள்ள செஞ்ச தவறை வந்து திருப்பி திருப்பி அதை மன்னிக்க தான் பார்க்க முடிஞ்சு கோவலாம் படாது, மௌனமா இருக்கும். குலதெய்வம் வந்து மௌனமா இருக்கும். அதையும் பத்தி தான் நம்ம இந்த வகுப்புல முழுமையா நம்ம பார்க்க போறோம். அதுல வந்து ஒரு பேசிக்கா இப்ப நான் கொடுக்கறது எல்லாமே பேசிக்கா சின்ன சின்ன விஷயங்கள் தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். குலதெய்வத்தோட அருமையே தெரியாம இருக்கிறவங்களுக்கும், குலதெய்வத்தை பற்றி இது வரைக்கும் நான் வணங்கினதே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கும், என் குலதெய்வம் காணாம போயிடுச்சுன்னு சொல்றவங்களுக்கும், மனிதர்கள் காணாம போனவங்க இருக்காங்க, ஆனா குலதெய்வமே காணாம போயிடுச்சுன்னு சொல்ற மனிதர்களும் இப்ப இருக்காங்க. அதுக்காக சொல்றேன். குலதெய்வம் வந்து கோவப்படுமா அப்படின்னா கோவலாம் போடாது, மௌனமா இருக்கும். நமக்கு கிடைக்கிற எல்லா விஷயத்திலையும் வந்து தடங்கள் தடையை ஏற்படுத்தி கொடுக்கும். பித்திருக்களோட ஆசீர்வாதம் வந்து நமக்கு கிடைக்காது. எந்த விதத்திலையும் கிடைக்காம நம்மளை வந்து பித்திருக்கள் வந்து முடக்கி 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 வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அடுத்த நிலைக்கு வந்து நம்மளை வந்து பித்திருக்கள் கொண்டு போக மாட்டாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம வம்ச வம்ச வம்சமா வந்து நோய்கள் வந்து நமக்கு உருவாகும். அந்த நோய்கள் அது எப்படி உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு புற்றுநோய், தொடர்ந்து இந்த வியாதி வந்து நுரையீரல்ல பாதிப்பு, நம்ம தாத்தாக்கு வந்திருக்கும் அதே பிரச்சனைகள் வந்து தொடர்ந்துட்டு இருக்கும். ஒன்று இந்த வம்சத்துல ஆண்களா இறந்துட்டு இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா பெண்களா இறந்துகிட்டே இருப்பாங்க. அந்த வம்சத்துல அடுத்த நிலை வந்து தலைக்கிறது. இப்ப பூர்வீகத்துல வாழவே முடியாது. அந்த பூர்வீகம் என்ன பண்ணும்னா இருக்கிற இடத்த விட்டு துருத்திக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கு. இது எதனால துரத்துது, எதுக்காக துரத்துது, அது குலதெய்வத்துக்கு காரணம் உண்டா, பங்கு உண்டான்றதான் நம்ம இந்த வகுப்புல பார்க்க போறோம். அடுத்தது குலதெய்வத்தை பத்தி தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த வகுப்பு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வகுப்புல முக்கியமா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வம் தெரியாதவங்க வந்து அதுக்கு உண்டான மந்திரங்கள், மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மந்திரம் மாதிரி இருக்காது. நம்ம குலதெய்வத்திட்ட எப்படி பேசுவோமோ அந்த மாதிரி வரிகளா இருக்கும். அந்த மந்திரங்கள் நீங்க 48 நாளோ இல்லை 27 நாளோ உங்க குலதெய்வத்துக்காக ஒதுக்கி அதற்கு உண்டான எளிமையான படையல் பானகம் செஞ்சு, அந்த எந்த தெய்வமானா இருக்கலாம், ஆண் தெய்வமா இருக்கலாம், பெண் தெய்வமா இருக்கலாம், அதுக்கு உண்டான பானகம் செஞ்சு அதை எப்படி அதுக்கு உண்டான மந்திரத்தை சொல்லணும். இப்போ நான் கொடுக்குற எல்லா தலைப்புக்குமே மந்திரங்கள் இருக்கு. அந்த மந்திரங்கள் மூலியமா நம்ம எப்படி வந்து நம்ம குலதெய்வத்தை நமக்கு உதவி செய்ய வைக்கிறது, நம்ம குடும்பத்துல நமக்கு எப்படி நிலைநிறுத்தி வைக்கிறது அப்படின்றதெல்லாம் நம்ம இந்த வகுப்புல பார்க்க போறோம். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்பாங்க, சார் என் குலதெய்வம் என் வீட்டில் இருக்கா இல்லைன்னு எனக்கு தெரியல, என் குலதெய்வத்தை என் வீட்டில் நான் வந்து பூஜை பண்ணி வைக்கணும், என் குலதெய்வத்தை என் வீட்டுக்கு நான் சப்போர்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. உங்க குலதெய்வம் எப்பயுமே உங்க வீட்டில் நிலையா நிலைச்சு நிற்கிறதுக்கும் உங்க வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் ஏற்படுறதுக்கும் உண்டான மந்திரங்களும் நம்ம இந்த வகுப்புல கொடுக்க போறோம். குலதெய்வம் வீட்டில் இருந்தால் எப்படி சில விஷயங்கள்லாம் கடைப்பிடிக்கணும் அப்படின்ற முறையும் நம்ம பார்க்க போறோம். அப்புறம் அமாவாசையில எப்படி நம்ம குலதெய்வத்தை வழிபடுறது? உங்க குலதெய்வம் ஆண் தெய்வமா இருக்கலாம், இல்ல பெண் தெய்வமா இருக்கலாம். இந்த அமாவாசையில நம்ம வழிபடுறதுனால நம்ம குடும்பம் வந்து தலைக்கிறது எப்படி, வம்ச விருத்திகள் வந்து அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். இன்னொன்று வந்து கடன் பிரச்சனைகள் இருக்காது, நோய் நொடிகள், இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனைகளா இருந்தாலும் நம்ம குலதெய்வத்தை அமாவாசையில் வழிபடுறது மூலியமா, ஒரே ஒரு விளக்கு ஏத்துறது மூலியமா நமக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் வந்து நீங்குது. அதை எப்படி ஏற்றணும், என்ன ஏற்றணும் அப்படின்றத இந்த வகுப்புல நம்ம முழுமையா பார்க்க போறோம். இந்த வகுப்புல கலந்து கொள்ளும் மாணவர்கள் அனைவரும் நீங்க கலந்துக்கலாம். குலதெய்வத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க இல்ல, உங்களுக்கு குலதெய்வம் வேணும்னு நினைக்கிறவங்க நீங்க இந்த விஷயத்துல தெரிஞ்சுக்கலாம். நிறைய புது புது விஷயங்கள் இந்த வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். பழைய மாணவர்களுக்கு தெரியும், நம்ம எப்படி வகுப்பு எடுப்போன்ட்டு. புதிய மாணவர்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் சேர்ந்துக்கலாம். எளிமையான காணிக்கையில் நீங்கள் பலவிதமான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வருகின்ற செவ்வாய்க்கிழமை நம்ம வகுப்பு நடத்த போகிறோம். விருப்பமுள்ள மாணவர்கள் வந்து நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நீங்கள் காணிக்கை கட்டி செலுத்திக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.